ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி சொல்லலாமா? ஹல்லேலூயா. இன்னும் சத்தமா சொல்லலாமா? இன்னும் சத்தமா சொல்லலாமே? இன்னும் சத்தமா சொல்லலாம். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு கூட உங்களை வாழ்த்துகிறேன். ஹல்லேலூயா. உங்களை மாதிரிலாம் எனக்கு இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கல. யூத் கேம்ப்ல, சண்டே கிளாஸ்லாம் நான் உட்கார்ந்தது கிடையாது. ஏன்னா நான் ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்ததுனால நான் அதிகமான நேரங்களில் எங்கே இருப்பேன்னா காடுல, கிணத்துல தண்ணி பாய்ச்சிக்கிட்டே இப்படிதான் இருக்கேன். ஆனால் நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள். ஹல்லேலூயா. இவ்வளோ அழகாக ட்ரெஸ் பண்ணி அவருடைய சமூகத்தில் உட்கார்க்கிறது ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஆமென். உங்களை பார்த்தோன்னே இப்போ எனக்கு கஷ்டமா இருக்கு. ஏன்னா நமக்கு இப்படி ஒரு லைஃப்பை நம்ம அறியாம போயிட்டோமே அப்படின்னு சொல்லி. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர் தானே? ஹல்லேலூயா சொல்லலாமா? ஹல்லேலூயா. நான் ரொம்ப ஷார்ட்டா ஒரு செய்தியை உங்களுக்கு நான் கொடுக்க போறேன். ஏன்னா நேற்றைக்கு வரைக்கும் நான் செய்தி கொடுப்பேன்னு எனக்கு தெரியல. ஆனா எங்களுக்கு கேம்ப் புக் பண்ணோடனே ஐயா சொல்லியிருந்தாங்க, இந்த ஊர்ல நம்ம கேம்ப் நடத்த போறோம் அப்படின்ட்டு. நான் செய்திங்கிறது எனக்கு தெரியாது. ஏன்னா நான் நினைச்சேன் எங்க ஐயர்வாள் வருவாங்க அப்படின்ட்டு. ஏன்னா எங்க ஐயர்வாள் வந்து ஹீரோ. அப்படி வார்த்தையெல்லாம் அந்த அவங்க மூலமா நிறைய வாலிபர் மத்தியில அவங்களுக்கு பயன்படுத்தினால ஐயா வருவாங்க அப்படின்னு நினைச்சேன். நேற்று நைட்டு தான் சொன்னாங்க, ஒரு 10 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். ஐயா வர மாட்டாங்க, நீங்க 2 பேர் தான் பார்த்துக்கணும் செய்தி அப்படின்ட்டாங்க. அதனால முதல் நாள் உங்க youth camp புக் ஆனோடனே தேவ சமூகத்துல ஆண்டவரே இப்படி ஒரு ஊழியத்தை தந்திருக்கிறீங்க, உமக்கு நன்றி சொல்லி ஜெபித்த போது ஒரு வசனத்தை எனக்கு ஆண்டவர் ஞாபகப்படுத்தினாரு. அந்த ஒரு வசனம் என்ன, அந்த வசனம் என்ன சொல்லுது உங்களை பார்த்துங்கிறத மட்டும் நான் என்ன பண்ண போறேன், சுருக்கமா சொல்லிட்டு நம்ம அடுத்த செக்ஷனுக்குள்ள போகணும். ஹல்லேலூயா. ஆர்வமா இருக்கா? ஆண்டவர் என்ன சொல்ல போகிறாருன்னு சொல்லி ஆர்வமா இருக்கா? ஆர்வமா இருக்கிறவங்க நல்லா கரங்களை தட்டி ஆண்டவர் மகிமைப்படுத்தணும். நான் இன்னைக்கு ஆர்வமா வந்திருக்கிறேன், ஆண்டவரோடு கூட பேசும்படி அவருடைய சத்தத்தை கேட்கும்படி வந்திருக்கிறேன். எல்லாரும் வேத புஸ்தகத்தை எடுத்துக்கலாம். ஏசாயாவின் புஸ்தகம் 62ஆம் அதிகாரம் அதனுடைய 4ஆம் வசனத்தை நல்ல சத்தமா ஒருத்தர் வாசிக்கலாம். 62ஆம் அதிகாரம் 4வது வசனம்.
நீ இனி கைவிடப்பட்டவள் என்னப்படாமலும், உன் தேசம் இனி பாழான தேசம் எனப்படாமலும், நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும்.
ஆமென். ஆமென். ஆமென்.
கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும்.
ஹல்லேலூயா சொல்லலாமா? எனக்கு உங்க அந்த அதாவது எனக்கு தர்மநகரம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால இந்த கிராமத்தை நான் மைண்ட்ல வச்சு தெய்வ சமூகத்துல ஜெபிக்கும் போது ஆண்டவர் சொன்னார், நான் அந்த மக்கள் மேல் எப்படி இருக்கிறேன்னா பிரியமாய் இருக்கிறேன். ஹல்லேலூயா.
ஆண்டவர் உங்களை பார்த்து உன்னை பார்த்து சொல்றார், ஓ மேல உங்க மேல நான் எப்படி இருக்கிறேன்? பிரியமா இருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த பிரியமா இருக்கிற வேர்டு வந்து புது மொழிபெயர்ப்புல இன்னும் அது அழகா அந்த வார்த்தையை கொடுத்திருக்கு. நான் வாசிக்கிறேன், நீங்க கொஞ்சம் அப்படி கவனமா கவனிங்க. புது மொழிபெயர்ப்புல அந்த வசனம் எப்படி இருக்கு? கைவிடப்பட்டவன் என்று இனி நீ பெயர் பெற மாட்டாய், பாழ்பட்டது என இனி உன் நாடு அழைக்கப்படாது, நீ எப்சிபா என்று அழைக்கப்படுவாய், உன் நாடு பியூலா என்று பெயர் பெறும், ஏனெனில் ஆண்டவர் உன்னை விரும்புகிறார். ஹல்லேலூயா சொல்லலாமா? ஆண்டவர் உன்னை, இப்போ நம்ம அந்த நம்ம கையில வச்சிருக்கிற வேதாகம மொழிபெயர்ப்புல என்ன சொல்லுன்னா, உண்மையில என்ன பண்றாரு? பிரியமா இருக்கிறார். ஆனா பொது மொழிபெயர்ப்புல சொல்லப்பட்டிருக்கிறது, உன்னை ஆண்டவர் என்ன பண்றாரா? விரும்புகிறார். ஹல்லேலூயா. நான் கேட்கிறேன், ஆண்டவர் உன்னை விரும்புகிறார், ஆண்டவருக்கு நீ வேணும். ஹல்லேலூயா. ஆனா உனக்கு ஆண்டவர் வேணுமா? நீ ஆண்டவரை விரும்புகிறாயா? ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆண்டவரை விரும்புறீங்க? எல்லாரும் வெரி குட். எல்லாரும் கைத்தட்டலாமா? ஹல்லேலூயா. எல்லாருக்கும் ஆண்டவரை பிடிக்கும், ஆண்டவரை நீங்க விரும்புறீங்க. நான் கேட்கிறேன், ஆண்டவரை விரும்புறீங்க, நீங்க இன்னைக்கு காலையில எவ்வளவு நேரம் ஆண்டவரோட கூட பேசுறீங்க? ஹலோ, என்ன அல்லேலூயாவுக்காக ஆமெனுங்காங்களா? சத்தம் மூச்சில சிரிப்பு தான் வருது. சாதாரணமா ஒரு ஃப்ரெண்டு அவனோட தான் நமக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், நான் அவனுக்கு பிடிக்கும், அவன் எனக்கு பிடிக்கும். அவன் கிட்ட காலையில ஒரு மெசேஜ் மூலமாவது நம்ம வெளிப்படுத்தலைன்னா அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க? என்ன நம்ம ஃப்ரெண்டு இன்னும் காலையில இருந்து ஒரு மெசேஜ் பண்ணல, வருதா வரலையா? அதுக்கு ஒரு படிக்கு மேல லவ் பண்றவங்க காலையில தூங்கி முழிச்சு பல்லு விளக்குறாங்களோ காபி குடிக்கிறாங்களோ, ஆனா என்ன பண்ணிடுவாங்க? ஒரு மெசேஜ் ஃபார்வர்ட் பண்ணி விட்டுருவாங்க. அப்படிதானே? உன்னை விரும்புகிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார், நீ நான் ஆண்டவர் விரும்புறேன்னு சொல்லி ஆண்டவர் ஏமாத்தி கொண்டு இருக்கிற, அப்படிதானே? ஹல்லேலூயா. உன்னை விரும்புகிற ஆண்டவர் தன்னை நிரூபிப்பதற்காக உனக்காக இந்த உலகத்துக்கு மனிதனாக, மனிதனோடு மனிதனாக வாழ்ந்தார். வாழ்ந்தாரா இல்லையா? இயேசு வந்தாரா வரலையா? வந்தார். அப்படிதானே? எதற்கு? நான் விரும்புகிறேங்கிறதை வெளிப்படுத்துறதுக்காக வந்தார். நான் விரும்புகிறதுனால நீ என் கூட இருக்கணுங்கிறதுக்காக தன் ஜீவனையும் இயேசு என்ன பண்ணார்? கொடுத்தார். நான் கேட்கிறேன், நீ ஆண்டவர் விரும்புறேன்னு சொன்னல, நீ ஆண்டவருக்காக என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிற? ஹலோ, கடையில போய் ஒரு பிஸ்கெட் பாக்கெட் வாங்கணும், சரியா? கடையில போய் என்ன வாங்கணும்? ஒரு பிஸ்கெட் வாங்கணும். அந்த பிஸ்கெட்டுக்கு ஒரு கிரையம் இருக்கு. இப்போ ஒரு குட்டை பிஸ்கெட் 5 ரூபாயில இருந்து 10 ரூபா ஃபேமிலி பேக் சொல்லி பெருசா போகுது. இப்ப நீ 5 ரூபா பிஸ்கெட் வாங்கணும்னாலும் 5 ரூபா கொடுத்தாதானப்பா உனக்கு பிஸ்கெட் தருமா? கடையில போய் பிஸ்கெட் கொடுக்கணும் யாராவது தருவாங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் விரும்புறேன்னு சொல்றேன், நல்லது, சந்தோஷம். ஆனா விரும்புகிற ஆண்டவருக்கு நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிற?
புரியுதா உனக்கு? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் உன்னை விரும்புகிறார். ஏன்னா வேதம் சொல்லுது, நீங்க தான் யாருன்னா அவருக்கு மணவாளன். இன்னொரு டிரான்ஸ்லேஷன்ல இந்த வசனம் அப்படியே இருக்கு. எப்படி இருக்கு அப்படின்னு வச்சுன்னா, நீங்க அவருக்கு மணவாட்டி, அவர் உங்களை கல்யாண விருந்துக்கு ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார்னு சொல்லி வேதம் சொல்லுது. ஹல்லேலூயா. ஏன்னா அவர் என்ன பண்றாரு? உங்களை லவ் பண்றாரு. ஹல்லேலூயா. இயேசு உங்களை லவ் பண்றார், இயேசு உங்களை நேசிக்கிறார், இயேசு உங்களை விரும்புறார். ஆனா நான் அந்த இயேசுவை விரும்பாம, அந்த இயேசுவை லவ் பண்ணாம நீங்க எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் செஞ்சு சீரழிஞ்சு சின்ன பின்னமாகி வாழ வழி தெரியாம புலம்பிக் கொண்டு தனிமையை உட்கார்ந்து அழுது கொண்டு ஐயோ இதுல இருந்து எப்படி வரன்னு தெரியாம சிக்குண்ட ஒரு சூழல்ல நாம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆமென். புரியுதா உங்களுக்கு? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உண்மையா ஒருத்தர் உங்களை நேசிக்கிறாரு, அவருடைய நேசம் உங்க பார்வைக்கு பெருசா என்ன பண்ணல தெரியல. ஆனா போலியா ஒருத்தர் நேசிக்கிறாரு, அவர் உங்களுக்கு முன்பாக பெரிய ஹீரோ மாதிரி உங்களுக்கு என்ன பண்றாரு தெரிகிறார். ஆமென், ஹல்லேலூயா. உண்மையா நேசிக்கிறவர் ஏமாந்து வெளியே நின்று அழுது கொண்டிருக்கிறார். பொய்யா நேசிக்கிறவர் வீட்டுல கட்டில் போட்டு பெட்டில் நம்ம கூட என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? படுத்து தூங்கி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மாயை நிறைந்த அந்த உலகம், பொய்கள் நிறைந்த அந்த உலகம், அப்படிதானே? இந்த உலகத்துல ஏதாவது ஒண்ணு உண்மையா நம்மளை நேசிக்குமா? ஆமென், ஹல்லேலூயா. உயிர் நண்பன் சொல்லுவாங்க, ஆனா உயிரை கொடுக்க உயிர் கொடுப்பானா? உயிர் நண்பன் சொல்லுவாங்க, பேச்சுல சொல்லலாம், அவன் என் பெஸ்ட் ஃப்ரெண்ட், என் உயிர் நண்பன். உன் உயிர் நண்பனுக்காக நீ உயிரை கொடுக்கிறியான்னு கேட்டா போடான்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவான்? அப்படிதானே? ஆனா உன்னை விரும்புகிற ஆண்டவர் உனக்காக உயிரே கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. உன்னை விரும்புகிற ஒரு நண்பர் உனக்காக உயிரை கொடுத்திருக்கிறார். ஆனா அவருக்காக ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் ஒரு நாள் காலையில உன்னால என்ன பண்ண முடியல, நேரத்தை கொடுக்க முடியல. ஆமென். ஆண்டவர்கிட்ட பேச ஆசை, ஆண்டவரை பார்க்க ஆசை, ஆனா எந்த முயற்சினா நான் என்ன பண்ண மாட்டேன், செய்ய மாட்டேன்னு இருந்தா உன் கூட இருக்கிற ஆண்டவர் தன்னை எப்படி வெளிப்படுத்துவாரு? ஹல்லேலூயா. இப்ப எல்லார் கையிலும் ஆண்டவர் கூட பேசக்கூடிய இந்த வேதாகம புஸ்தகம் இருக்கு. ஆனா நீங்க எத்தனை பேர் இந்த வேதாகம புஸ்தகத்தை எடுத்து நம்ம பயன்படுத்துவோம்? இல்ல. Thank you. ஹல்லேலூயா. நமக்கு ஒண்ணு வேணும் அப்படின்னாச்சுன்னா அதை பெற்றுக்கொள்கிறதுக்கு நம்ம பிரயாசப்படுறோம். அப்படிதானே? உதாரணத்துக்கு சிறு வயசுல நம்ம கொண்டு பள்ளிக்கூடத்துல கொண்டு விடுறாங்க. எதுக்கு? நம்ம பிள்ளைக்கு கல்வி வேணும்னு சொல்லி. அப்போ அந்த பிள்ளைங்க தொடர்ந்து அந்த பள்ளிக்கூடத்துக்கு போக போக என்ன பண்ணுது? ஆனால இருந்து ஆனவன் இருந்து தொடர்ந்து படிச்சு படிச்சு பெரிய பெரிய பட்டங்கள் வாங்குது. எதுக்கு? எதனால அதை ஃபாலோ பண்ணுது? அப்படிதானே? எதை? படிப்பை 1 2 3 4 சொல்லி தொடர்ந்து ஃபாலோ பண்றதுனால அந்த அறிவுக்குள்ள அந்த பிள்ளைங்க போகுது.
அப்ப நீனும் அதே மாதிரி தானே இயேசுவை ஃபாலோ பண்ணணும்ல. இயேசு உனக்கு என்ன சொல்றாரு அதை கேட்க நீ அவருடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கணும்ல. எதை செய்ய சொல்றாரு அதை நான் செய்யணும்னு சொல்லி அதை ஃபாலோ பண்ணணும்ல. ஹலோ, ஆதாமையும் ஏவாளையும் ஆண்டவர் அழகா அந்த தோட்டத்துல படைத்து வச்சிருந்தார். அப்படிதானே? ஆண்டவருக்கு ஒன்னே ஒண்ணு ரொம்ப பிடிக்கும். என்ன தெரியுமா? மனுஷன் சந்தோஷமா வாழ்றத பாக்குறது அவருக்கு பிடிக்குமா? ஹல்லேலூயா. எப்படி நீனும் நானும் சந்தோஷமா இருக்கிறத பாக்குறத ஆண்டவருக்கு என்ன பண்ணுதான்? பிடிக்குதான். பாருங்க, எல்லாவற்றையும் படைத்து விட்டு மனிதனை காட்டிலும் பெரிய பெரிய விலங்குகள் ஏதேன் தோட்டத்துல இருந்துச்சு. அப்படிதானே? எல்லாவற்றையும் படைத்து ஆதாமுடைய கரங்களில கொண்டு கொடுத்தார். நீ இவைகள் எல்லாவற்றையும் என்ன செஞ்சு கொள்? ஆண்டு கொள். இன்னைக்கு இந்த உலகத்தை நீ ஆண்டு கொள்ளும்படி நீ பிறந்திருக்கிற. ஹல்லேலூயா. இந்த உலகம் உன் கையில தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த உலகத்தை நீ ஆளுகை செய்ய வேண்டும் என்று சொல்லி. ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது தெரியுமா? இந்த உலகத்தை நீ ஆளுகை செய்யல, உலகம் உன்னை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது. ஆமென். ஹல்லேலூயா. ஆதாமிடத்தில் ஆண்டவர் இந்த தோட்டத்தில் உள்ள எல்லாவற்றையும் ஆண்டு கொள் அப்படிதான் சொன்னாங்க. அப்படிதானே? ஒவ்வொரு நாளும் ஆதாமோடு கூட நேரத்தை செலவிடுவதற்கு யார் வந்தார்? தேவன் வந்தார். ஆமென். நீங்க ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்தை பார்த்தீங்கன்னா, குளிர்ச்சியான வேளையிலே ஆண்டவர் அவர்களோடு கூட நேரத்தை செலவிடும்படி என்ன பண்ணார் ஆண்டவர்? ஆண்டவர் பரலோகத்திலிருந்து ஏதேன் தோட்டத்துக்கு வந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் அதிலும் ஒருபடி இறங்கி உங்க இருதயத்துக்குள்ள தான் இருந்து கொண்டு இருக்கிறார். ஆமென். நான் உன்னோடு கூட இருக்கிறேன். வேதாகமத்துல நீங்க அந்த வசனத்தை சர்ச் பண்ணி பாத்தீங்கன்னா நிறைய வேர்டு, நிறைய காரியங்கள் அந்த வசனம் சொல்லுது. பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். திகையாதே, கலங்காதே, நான் உன் தேவன், உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை கைவிட மாட்டேன். என்ன பண்ணக்கூடாது? இப்படி நிறைய வசனங்கள். உன்னோடு கூட இருக்கிறேன், இருக்கிறேன். ஆனால் எனக்குள்ள இருக்கிற இயேசுவை எனக்குள்ளேயே நான் பூட்டி வச்சுக்கிட்டே இருப்பேன்னா அவர் கிரியை செய்ய முடியாது. ஹல்லேலூயா. ஒரு மனுஷன் அழகா ஒரு வீடு கட்டினான். தெய்வ சமூகத்துல ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி கட்டினான். நான் நினைக்கிற மாதிரி இந்த வீடு வரணும்னு சொல்லி நல்லா கீழே ஒரு 4 ரூம், மேல ஒரு 4 ரூம், நல்லா டெக்கரேஷன் பண்ணி நிறைய பொருள் செலவுல அந்த மனுஷன் அந்த வீடு கட்டி முடிச்சிட்டான். கட்டி முடிச்சுட்டு நான் ஜெபம் பண்றேன், ஆண்டவரே நான் ஜெபம் பண்ண மாதிரி எனக்கு என்ன பண்ணிட்டீங்க, வீட்டை கட்டி தந்துட்டீங்க, ஓகே நன்றி. நான் இப்ப ஆசைப்படுறேன் இந்த வீட்டுக்கு நீங்க வந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்றேன். அன்னைக்கு கிரக பிரவேசம் நடக்குது. நல்ல சொந்த பந்தம் எல்லாத்துக்கும் இன்வைட் பண்ணிருந்தா எல்லாரும் வந்தாங்க. எல்லாரையும் நல்லா கவனிச்சு திருப்தி அனுப்பிட்டான். நைட்டு நேரம் ஆகுது, படுக்கைக்கு போறதுக்கு முன்னாடி இவன் ஜெபம் பண்றான், ஆண்டவரே எல்லாரும் வந்தாங்க, ரொம்ப சந்தோஷம், ஆனா நீங்க வரலையா ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவரை பார்த்து ஜெபம் பண்ணாங்க. கொஞ்ச நேரத்துல டோர் தட்டுற ஒரு சத்தம் கேட்டது.
திறந்து பார்த்தா இயேசு வந்துட்டார். ஹல்லேலூயா. இவனுக்கு சந்தோஷமா தாங்க முடியல. எதுக்கு? நான் என் ஜெபத்தை கேட்டு வீட்டை கட்டி தந்த ஆண்டவர் என் வீட்டுக்கே என்ன பண்ணிட்டாரு, அது ஃபர்ஸ்ட் டேல வந்துட்டாங்க. சந்தோஷமா ஆண்டவரை welcome பண்ணோம். கூட்டிட்டு போய் நல்ல சாப்பாடு கொடுத்தான். நல்ல ஏசி போட்ட ஒரு ரூம்ல மேல அவரை கூட்டிட்டு போய், ஆண்டவரே நீங்க என்ன பண்ணுங்க, களைப்பா வந்திருப்பீங்க, என்ன பண்ணுங்க, இந்த ரூம்ல ரெஸ்ட் எடுங்க, நம்ம என்ன பண்ணலாம், காலையில மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு தலைவர் என்ன பண்ணிட்டாரு, ஏசி ஒரு ரூம்ல வச்சு கூட்டிட்டு கீழே ஹால்ல வந்து படுக்க வந்துட்டார். ஹல்லேலூயா. இப்போ அவன் படுக்கையும் டோர் சத்தம் திரும்ப சத்தம் தட்டுற சத்தம் கேட்குது. இவன் அப்படியே டோரை திறக்கிறதுக்கு அந்த ஒரு சின்ன கேப் வழியே பார்க்கறான். நிறைய பிசாசு வந்து என்ன பண்ணுதுன்னா டோருக்கு முன்னாடி நிக்குது. இவனுக்கு கதவை திறந்தா நம்ம தொலைஞ்சோண்டா, மேல இயேசு இருக்கிறாரு, பிசாசு வந்துட்டா அன்னைக்கு நம்ம செத்தோம்னு சொல்லி பிசாசோடு போராடுறான். அந்த டோரை திறக்க கூடாது, திறந்தா உள்ள வந்து சொல்லி பிசாசு டோரை தள்ளுது, இவன் அங்க தள்ளுறான், போராடி கொண்டிருக்கிறான், முடியல, கத்துறான், ஆண்டவரே நீர் இருக்கிற இந்த வீட்டுக்குள்ள பிசாசு வந்துட்டானேன்னு சொல்லி கத்துறான். கதறி பார்க்கறான், முடியல. இவன் என்ன பண்றான், நேரே ஆண்டவர் போய் கூட போறான். ஆண்டவர் இப்படி என் வீட்டு வாசல்ல நிறைய பிசாசு வந்து நிக்கு, நீங்க துரத்துங்கன்னு சொல்லி ஆண்டவர் கூப்பிட்டு வந்தான். ஆண்டவர் பார்த்தோன்னே எல்லா பிசாசும் எங்க போயிடுச்சு, ஓடி போயிடுச்சு. இவனுக்கு சந்தோஷம், அப்பா ஏசப்பா மட்டும் இன்னைக்கு வீட்டுல இல்லைன்னா இன்னைக்கு நம்ம காலிடா. திரும்பவும் அவர் அப்படியே அழைச்சிட்டு போய் அதே ரூம்ல என்ன பண்ணிட்டான், நீங்க ரெஸ்ட் எடுங்க ஆண்டவரே, நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண விரும்பல, அதனால நீங்க தூங்குங்கன்னு சொல்லிட்டு திரும்பவும் இவர் ஹாலில் வந்து படுக்க வர. திரும்பவும் அதே மாதிரி டோர் சத்தம் டக்கு டக்குன்னு சத்தம் வருது. பயத்தோடு போய் பார்க்கறான், அதே மாதிரி என்ன வந்துட்டு பிசாசு. திரும்பவும் கத்துறான், கதறான், ஆண்டவரே என்னை காப்பாத்துன்னு சொல்லி மறுபடியும் ஓடி போய் ஆண்டவர் போய் என்ன பண்றான், ஆண்டவரே என்னடா இவன் படுத்த தூங்கு சொல்லிட்டு தொல்லை பண்றான்னு பார்க்காம திரும்ப வராரு, பிசாசு என்ன பண்ணிடுச்சு, போயிடுச்சு. இப்படி 3 தடவை அவன் போராடி போராடி பார்க்கிறான். யாரோட? பிசாசோட. ஆண்டவர் எங்க இருக்கிறாரு? அவன் வீட்டுல இருக்கிறாரு, அப்படிதானே? ஆண்டவர் அவன் வீட்டுல இருந்தும் ஆனா பிசாசு அவன் இடத்துல போராடிக்கிட்டு இருக்கு. ஏன்? இவன் யோசிச்சு பார்க்கிறான், ஆண்டவர் என் வீட்டுல தான் இருக்கிறாரு, ஆனா பிசாசு திரும்ப திரும்ப வந்து என்னோட போராடுதுன்னு சொல்லி கடைசியில ஒரு முடிவு எடுத்தான். என்ன முடிவு எடுத்தான் தெரியுமா? ஆண்டவரே இந்த வீட்டுல உள்ள எல்லா ரூம் சாவி என்ன பண்றேன், உங்க கண்ட்ரோல்ல உங்ககிட்ட நான் தந்துடுறேன். நான் போய் என்ன பண்றேன், மேல அந்த ஏசி ரூம்ல போய் படுத்துக்கிறேன், நீங்க எங்க விருப்பப்படுறீங்கன்னா அங்க படுக்க சொல்லி முழு அந்த ரூம், அந்த அவன் கெட்ட அந்த வீட்டோடைய முழு பொறுப்பை யார் கையில கொடுத்துட்டான்? ஆண்டவர் கையில கொடுத்துட்டு இவர் எங்க போயிட்டாரு?
ஏசி ரூம்ல தூங்க போயிட்டார். ஹல்லேலூயா. இதே மாதிரிதான், இதே மாதிரிதான் உன்னுடைய வாழ்க்கை முழுவதையும் ஆண்டவருடைய கரத்துல நீ ஒப்பு கொடுத்துட்டு நீ ஹாயா இளைப்பாரி சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஆனா நான் அதை செய்யாம எதை செய்யக்கூடாதோ அதை தான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்னா செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். ஹல்லேலூயா. ஆளும்படி உலகத்தை படைத்து உன்னுடைய கரத்திலே தந்தால் உலகம் இன்னைக்கு உன்னை ஆண்டு கொண்டிருக்கிறது. உன்னை விரும்புகிற ஆண்டவர் எங்கோ நின்று உனக்காக கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார். என் மகனே, என் மகளே, இன்னைக்கு என் சமூகத்துக்கு வர மாட்டியா? இன்னைக்கு கொஞ்ச நேரம் நீ ஜெபிக்க மாட்டியா? இன்னைக்கு கொஞ்ச நேரம் என் சத்தத்தை கேட்கும்படி நீ வர மாட்டியா? ஓ, இது பாவம் என்று நான் எழுதி வைத்திருக்கிறேனே, இதை நீ வாசித்து நீ அதை பின்பற்ற மாட்டியா என்று சொல்லி தேவன் ஒவ்வொரு நாளும் உனக்காக எங்கோ நின்று ஏமாந்து அழுது கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆனா நீ ஆண்டு கொள்ளும்படி தந்த உலகத்தை நீ கையில வச்சுக்கிட்டு அது உனக்குள் ஆளும்படி என்ன பண்ணிட்டு இருக்கிற, அதுக்கு நேரத்தை கொடுத்துட்டு ஹாயா வாழ்ந்துகிட்டு இருக்கிற. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒண்ணு தெரியுமா, நீனும் நானும் இந்த உலகத்துக்குரியவர்கள் அல்ல. ஆமென். நீனும் நானும் இந்த உலகத்துக்குரியவர்கள் அல்ல. நீனும் நானும் பரலோகத்துக்குரியவர்கள். பரம இயேசுவாகிய அவருடைய சமூகத்திலே அவரோடு இருந்தவரை ஆராதிக்கும்படி நீங்களும் நானும் படைக்கப்பட்டவர்கள். ஹல்லேலூயா. மனிதனை தேவன் படைத்ததற்கு ஒரு முகாந்திரம் உண்டு. என்ன தெரியுமா? இழந்து போன லூசிபருடைய இடத்தை மனிதர்களை கொண்டு என்ன பண்ண வேண்டும்? நிரப்ப வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தம். அதற்காகத்தான் உன்னையும் என்னையும் ஆண்டவர் படைத்தார். ஹல்லேலூயா. ஆனா அதை அறிந்து கொள்ளாமல், அதை புரிந்து கொள்ளாமல் ஆண்டவர் ஆளும்படி தந்த உலகத்தை நமக்குள் ஆள விட்டு விட்டு நிம்மதியை இழந்து, சமாதானத்தை இழந்து, சந்தோஷத்தை இழந்து எங்கோ ஒரு பக்கத்துல நான் அழுது கொண்டிருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்க ஒரு அத்தி மரத்தின் பின்னாடி ஆதாமும் ஏவாளும் ஒளிந்து கொண்டிருந்தது போல நீனும் நானும் பாவத்திற்கு பின்னாடி ஒளிந்து கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்றாரு, நான் உன்னை விரும்புகிறேன், நீ என்னை விரும்புவையா? நீ என்னை நேசிக்கிறியா? ஹல்லேலூயா. நீ என்னை நேசிக்கிறியா? ஹல்லேலூயா. நீ என்னை நேசிக்கிற அப்படின்னாச்சுன்னா முழு பொறுப்பை என்ன பண்ணிடு, என்னிடத்துல ஒப்பு கொடுத்துரு. அந்த வீட்டை கட்டி பிரதிஷ்டை பண்ணவன் முழு சாமியையும் ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்தவனே அவன் நிம்மதியா தூங்க போயிட்டான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு நிம்மதியா தூங்க முடியாம நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா அல்லாடிட்டு இருக்கோம். ஏன்னா படுக்க மட்டும் தான் meassage வருது. ஹல்லேலூயா. படுக்க மட்டும் தான் கேம் சூடு பிடிக்குது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு தெரியாதபடி நம்ம மண்டைய பிசாசு கழுவி வச்சிருக்கிறான்.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன்னை விரும்புகிற, உன்னை நேசிக்கிற, உன்மேல் பிரியமா இருக்கிற, உன்னை ஆசீர்வதிக்கிற ஆண்டவர் வீட்டிற்கு வெளியே நின்று அழுது கொண்டிருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ உன்னை ஆண்டவருக்கு உன்னை முழுமையா நீ உன்னை விட்டு கொடுப்பேன்னா உனக்குள் இருக்கிற ஆண்டவர் செயல்பட ஆரம்பிப்பார். ஹல்லேலூயா. உனக்குள்ள இருக்கிற ஆண்டவர் செயல்பட வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் காலை மாலை தெய்வ சமூகத்திலே முதல் எழுந்தவுடனே முதல் மணி துளிகள், அந்த முதல் நிமிடங்களை நீ ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ ஆண்டவருக்கு உன்னுடைய முதல் மணி துளிகளை, அந்த முதல் மணி நிமிடங்களை நீ கொடுப்பாய் என்று சொன்னால் உனக்குள் இருக்கிற ஆண்டவர் உனக்குள் செயல்பட ஆரம்பித்து விடுவார். ஹல்லேலூயா. அவர் செயல்பட ஆரம்பித்து விட்டால் உனக்கான எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிட்டே இருக்கும். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உனக்குள் இருக்கிற எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகணும்னா அவரை நீ செயல்பட விடணும். ஆமென். அவரை செயல்பட விட்டுட்டு அப்படின்னு எல்லாம் உன் வாழ்க்கையில சக்சஸா மாறிடும். ஹல்லேலூயா. ஏன்னா உனக்குள் இருக்கிறவர் இந்த உலகத்தை ஜெயித்தவர், பாவத்தை ஜெயித்தவர், மரணத்தை ஜெயித்தவர். ஹல்லேலூயா. உனக்காக யாவத்தையும் செய்வதற்கு அவர் வல்லமை உள்ளவர். ஆமென். நான் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் உன்னுடைய வாழ்க்கையிலே அற்புதத்தையும் அடையாளங்களையும் செய்து உன்னை கண்மணி போல பாதுகாக்க இந்த உலகத்திலே ஒரு தெய்வம் உண்டு என்று சொன்னால் அவர் இயேசு மட்டுமே. ஆமென். ஹல்லேலூயா. இன்னைக்கு நான் உயிரோடு இந்த இடத்துல நிற்கிறேன்னா என் உயிர் இன்னைக்கு இருந்ததுக்கு காரணம் இயேசு மட்டுமே. எனக்கு அன்னைக்கு முத முதல்ல தேவ மனுஷன் என் தலையில கை வச்சு ஜெபம் பண்ண அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த வேதத்தை தொடாத நாளே கிடையாது. ஆமென். எனக்கு படிக்க தெரியாது, என் பேர் எழுத தெரியாது, என் பேர் ராஜீவ்காந்தி, என் பேர் எழுத தெரியாது. கிட்டத்தட்ட 12 வருடம் இந்த வேதத்தை படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி நான் படிச்சிருக்கேன். எழுத்து கூட்டி எழுத்து கூட்டி. ஹல்லேலூயா. என்னைக்கு ஆண்டவர் என்னை சந்திச்சு என்னை தொட்டாரோ, சந்திச்சு தொட்ட ஆண்டவரை இருக்க பிடிக்க ஆரம்பிச்சுட்டேன். இன்னைக்கு உங்க நடுவுல நிற்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் அதை விரும்புகிறார், ஆண்டவர் அதை எதிர்பார்க்கிறார். என்னுடைய மகன், என்னுடைய மகள் என்னுடைய சமூகத்தில் என்னோடு கூட உறவாட வேண்டும். ஏன் என்று சொன்னால் நான் நேசிக்கிற என் நேசத்தை அவள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நேசத்துக்குள்ள அவள் கடந்து வரும் பொழுது ஒரு அலங்கரிக்கப்பட்ட ஒரு மணவாட்டியா என்னுடைய கல்யாண விருந்துக்கு அவள் ஆயத்தமாகுவாள் என்று சொல். ஆமென். ஹல்லேலூயா. ஆசைப்படுறீங்களா? உங்களை விரும்புகிற ஆண்டவரை நீங்க விரும்ப ஆசைப்படுறீங்களா? ஹல்லேலூயா. அப்படியே எல்லாரும் கண்களை மூடி முழங்கால் படியிட்டு ஆண்டவரை பார்த்து கேட்போமா? ஆண்டவரே, நீங்க எங்களை நேசிக்கிறீங்கிறது எனக்கு தெரிய ஆரம்பிச்சுட்டு ஆண்டவரே, நான் உங்களை நேசிக்கிறதுக்கு என்னை விட்டு கொடுக்குறேன்னு சொல்லி எல்லாரும் அப்படியே கண்களை மூடி, எல்லாரும் அப்படியே கண்களை மூடி, அப்படியே கண்களை மூடி ஆண்டவரை பார்த்து கேள்வி பார்க்கலாம். Love you அப்பா, love you Jesus, love you ஆண்டவர், love you அப்பா. அப்பா, இன்னைக்கு என் கையில நான் ஆளும்படிக்கு அந்த உலகமே ஆண்டு கொண்டிருக்கிறது ஆண்டவர். காரணம் எனக்குள்ள உம்மை பூட்டி தூங்க வைத்துக் கொண்டிருக்கிறபடினா இன்னைக்கு எனக்குள்ள நீங்க செயல்பட வாங்கன்னு சொல்லி அப்படியே நீ ஜெபிக்க ஆரம்பிக்கலாம். வாய் பேசிட்டு ஆண்டவரோடு கூட பேசு, உன் வாய் ஆண்டவரோடு கூட பேசு, உன் வாய் ஆண்டவரோடு கூட பேசிட்டு. ஓ ஹல்லேலூயா, நேசிக்கிறேன் உம்மை தானே, நினைவெல்லாம் நீதானையா, நேசிக்கிறேன். எஸ் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன். ரிபனகதலரசேதுரு ரிகமனசேதுரு லேமகதலரா. எல்லாரும் கண்களை மூடி, தயவு செய்து யாரும் கண்ணை திறந்து மட்டும் பார்க்காத, கண்ணை மூடி நீ உன் லவ் ஆண்டவருக்கு வெளிப்படுத்து, உன்னுடைய நேசத்தை ஆண்டவருக்கு வெளிப்படுத்து. நான் நேசிக்கிறேன் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன். ரேபாகாதாலா. எஸ், ஆமென், ஆமென், உம்மை நேசிக்கிறேன். ஹல்லேலூயா. ரிபலரதல வகதுரமனசே. எஸ், உம்மை நேசிக்கிறேன் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன். I love you ஆண்டவரே. ரபகதலரசே. ஆமென். ஹல்லேலூயா. எஸ், எல்லாரும் வாயை திறந்து சொல்லு, நான் நேசிக்கிறேன் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன், உம்மை நேசிக்கிறேன். ரிபகதல ரதுடமாசே கந்தோரோ. நேசிக்கிறேன் உம்மை தானே அப்பா. Yes, Lord. ஓ, நேசிக்கிறேன். ஆமென். ஹalleluya.
ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன்னு வாயை திறந்து சொல்ற ஒவ்வொரு தங்கையை ஆசீர்வதிச்சிருங்க. ஒவ்வொரு தங்கையை ஆசீர்வதிச்சிருங்க ஆண்டவரே. இன்னைக்கு இவர்கள் வெறுமையா போகக்கூடாது, இவர்கள் வெறுமையா போகக்கூடாது. உங்க அன்பை பெற்றுக் கொண்டவர்களாய் ஆண்டவரே, உங்க நேசத்தை புரிந்து கொண்டவர்களாய், உம்முடைய விருப்பத்துக்குள்ளானவர்களாய் ஒவ்வொருவரையும் நீர் மாற்றுவீராக.
என் தெய்வமே,
ஹல்லேலூயா. இயேசுவே.
நேசிக்கிறேன் உம்மைத்தானே, என் தெய்வமே.
ஹல்லேலூயா. அப்பா, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த முதல் பகுதியில உங்க அன்பு, உங்க நேசத்தை, உங்க விருப்பத்தை ஆண்டவரே, நான் உன்னை எவ்வளவாய் நேசிக்கிறேன் என்பதை நீர் சொன்னதற்காக நன்றி ஆண்டவரே. தொடர்ந்து இரண்டாவது பகுதியில் எங்களுக்கு நீர் ஆசீர்வதித்து தருவீராக. உங்க பரிசுத்த கரம் நடத்தட்டும். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.